அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் கண்ணதாசனை கொண்டாடும் காலங்களில் அவன் வசந்தம் 100வது நிகழ்ச்சி நேற்று பாரதிய வித்யா பவனில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக இசைக்கவி ரமணன் அவர்களுடன் பேராசிரியர் ஞானசம்பந்தம் அவர்கள் சிறப்பித்தார்கள். நேற்றைய நிகழ்வின் ஒரு சிறு துளியாக கேட்டு மகிழுங்கள். நன்றி.
அள்ளி முடித்து
அப்படி
ஆறடி கூந்தல அள்ளி முடித்து ஓரடி ஈரடி மெல்ல எடுத்து பாரடி வந்து பக்கத்திலே காதல் காவடி தூக்கும் கண்கள் இரண்டை வேலடி போலடி ஓடி வராம.
ஆ,
கவாலி காவடி தூக்கும் கண்கள் இரண்டை வேலடி போலடி ஓடி வராமல் ஏனடி நின்றாய் வெட்கத்திலே யாரடி வந்தார் யாரடி வந்தார் என்னடி சொன்னார் ஏனடி இந்த உல்லாசம் காலடி மீதில் ஆரடி கூந்தல் மோதுவதென்னடி சந்தோஷம் யாரடி வந்தார் நில்லடி நில்லடி கண்ணடியோ
அருமை. ஆஹா.
நில்லடி நில்லடி கண்ணடியோ என்னடி என்னடி சொல்லடியோ முன்னடி பின்னடி போடடியோ இங்கு அன்றொரு நாளடி வந்தவள் யாரடி என்பதை கேளடி உண்மையை கூறடி அன்றொரு நாளடி வந்தவள் யாரடி என்பதை கேளடி உண்மையை கூறடி பெண் பெயர் கேட்டு சொல்லடியோ யாரடி வந்தார் என்னடி சொன்னார் ஏனடி இந்த உல்லாசம்.
அருமை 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 அருமை.
யாரடி ஆரடி ஓரடி காலடி ஏனடி பாரடி காலடி காவடி வேலடி நில்லடி கண்ணடி என்னடி சொல்லடி பின்னடி முன்னடி நாலடி கேளடி கூரடி சொல்லடி 28 அடி.
அடே இல்லை, நம்ம தமிழை பார்க்குற போது என்னென்ன அழகு என்னென்ன நயம் இருக்குங்கிறத கவிஞர்கள் வாயிலாகத்தாங்க நம்ம எடுத்து பார்க்க முடியும். அதுக்காக தான். அதோட அவர் பாடுற போது என்ன இனிமையாக இருந்தது பாருங்க. அதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. அந்த ஒரு ஓசை கொடுத்தாரு பாருங்க. ஒரு சின்ன இடைவெளிக்கு நடுவில் அந்த ஓசை வந்த உடனே நமக்கு அவ்வளோ அவ்வளோ மகிழ்ந்து போனோம் அப்படியே நம்ம.
இங்க ராஜு இருக்காரு, உங்களுக்கு சொல்லலாம்.
ம்.
தாளங்கிறது எங்க இருக்கு? ஒருத்தர் நல்லா சொன்னாருங்க, தாளம் தட்டுலையும் இல்லை வீச்சுலையும் இல்லை, தட்டுக்கும் வீச்சுக்கும் நடுவில் கணிச்சு மிட்டிட்டு இருக்குன்னா என்ன அழகா இருக்கு.
ஆ பாரதி சொல்லுவாருங்க, பாம்பு பிடாரன் மகுடி ஊதுகிறான். வசன கவிதையில் வரும். எங்கிருந்து வருகிறது நாதம்? குழலில் இருந்தா, துளையில் இருந்தா, மூச்சில் இருந்தா, அவன் ஞானத்திலிருந்து வருகிறது அப்படின்னாரு.
தொலையில் இருந்தா, பாம்பு புடார மூச்சில் இருந்தா.
அத பாருங்க என்ன அழகு. அவன் உள்ளத்திலே இருந்தது குழலிலே வெளிப்பட்டது.
ஆ.
உள்ளம் தனியே ஒலிக்காது, குழல் தனியே இசை புரியாது.
ஆஹா. ம்.
உள்ளம் குழலிலே ஒட்டாது, உள்ளம் மூச்சிலே ஒட்டும், மூச்சு குழலிலே ஒட்டும், குழல் பாடும். இது சக்தியின் லீலை.
ஆஹா. பாரதியார் வேஷம் போடுறவர்கிட்ட வந்து நான் பேசலாமா?
இல்லையே
இல்லை, அவர் சொல்றார் பாருங்க, தனித்தனியே அது வந்து செய்ய முடியாது. அதனால தான் நமக்கு வந்து தனியே ஒழிக்காத எழுத்துக்கள்னு சில சொல்லுவோம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயற்கைமா இலக்கணத்தில். இந்த எழுத்து தனியாக சொல்ல முடியாது, இதோட வந்தால் தான் அந்த எழுத்தாகும்.
பேசும்.
இப்போ அம்மா இருக்கு இல்லைங்களே, ஆனா உயிரெழுத்துல முதல் எழுத்து, இம்னா புள்ளி வச்ச மெய் எழுத்து, இம் கூட்டல் ஆ சீக்குவல் டு ம, உயிர்மெய் எழுத்து. என்ன அர்த்தம்? உங்க அம்மா, எங்க அம்மா, நம்மம்மா நமக்கு உயிரை தருகிறாள் உயிரெழுத்து, மெய்யாகிய உடம்பை தருகிறாள் மெய்யெழுத்து, உடம்பையும் உயிரையும் ரத்தத்தையும் பாலாக தருகிறாள், அதனால் உயிர் மெய்யெழுத்து, அதனால அவளுக்கு பேர் அம்மா, மற்றதெல்லாம் சும்மா. அதான் இதை நம்ம எப்படி சொல்றது? ரொம்ப அழகு. ம்.
இவர் யூடியூப்பை பார்த்தா அடடா இவர்கிட்ட தமிழ் படிச்சிருக்கலாமோன்னு தோணும். இல்லை, உண்மையில சொல்கிறேன், உபசாரத்துக்கு சொல்லலை. ரொம்ப சிரமமான விஷயத்த ரொம்ப எளிமையாக சொல்லுவார். கிளாஸில் உட்காந்து கேட்கலான்ற மாதிரி பண்ணிடுவார். அப்போ இந்த முந்தியெல்லாம் பாருங்க, அம்புலி மாமா வரும்போது பாடத்தை படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்க திருட்டுத்தனமாக எடுத்து படிப்பாங்க அம்புலி மாமா.
ஆமா, காமிக்ஸு
அது மாதிரி உங்கள் இலக்கண பாடம்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ நாங்கள்.
அதாங்க. இல்லை, நான் யூடியூப் வந்து என் நண்பர் கமல்ஹாசன் தான் என்னை ஆரம்பிக்க சொன்னார். நீங்கள் 2018 நீங்கள் நிறைய மேடையில் போய் பற்றியே பேசுகிறீங்க, உட்கார்ந்த இடத்துல ஒரு பிளாட்ஃபார்ம் லட்சம் பேர் வந்த உடனே அவர்கிட்ட போய் சொல்லி, இந்த பாருங்க 3 லட்சம் பேர் வந்துட்டாங்க, 10 லட்சம் லட்சியம், 5 லட்சம் நிச்சயம் இல்லை, உங்களுக்கு லட்சியம்தான் நிச்சயம், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு பாராட்டு கொடுத்தாரு.
இருக்கட்டும், 10 லட்சம்.
இது எதுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? நான் நல்ல விஷயங்கள்லாம் போடத்தாங்க செய்கிறேன், அப்படிலாம் யாரும் பார்க்கறதில்ல. இது ஒருத்தர் சாதாரணமாக ஒரு விஷயம் போடுறார், 10 லட்சம் பேர் பார்க்குறாங்க, இருக்கட்டும், அடுத்த நாள் அதை பார்க்க மாட்டாங்க. இதை எந்த நாளும் பார்க்கலாம், அதுதான் சிறப்பு, அது வேணும். ஐயா அடுத்ததுக்கு போவோம்.